Dear Hongrangனு ஒரு கொரியன் சீரிஸ் தமிழ் டப்பிங்கோட நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு. எனக்கு இந்த சீரிஸ் எப்படி இருந்ததுன்னு பார்த்துடலாம். நம்ம ஹீரோயின் சிற்றரசர் குடும்பத்துடைய வாரிசு. சின்ன வயசுலேயே ஹீரோயினுடைய தம்பி ஹோங்ராங் காணாமல் போயிடுறான். இதனால் ஆண் வாரிசு குடும்பத்துக்கு வேணுங்கிறதுனால நம்ம சிற்றரசர் ஒரு பையனை தத்தெடுத்து வளர்க்குறாரு. இவர் நம்ம ஹீரோயினுடைய அண்ணனாக வளர்றாரு. 12 வருஷம் கழிச்சு ஒரு நபர் சிற்றரசர்கிட்ட வந்து நான் தான் சின்ன வயசில் காணாமல் போன ஹோங்ராங்னு சொல்ல சில பரிசோதனைகளுக்கு அப்புறம் சிற்றரசர் ஏற்றுக்கிறாரு. ஆனாலும் தத்து பிள்ளையாக வளர்ந்தவனுக்கு தான் சிற்றரசர் முன்னுரிமை கொடுக்குறாரு. எந்த பக்கம் சிற்றரசருடைய மனைவி இருக்காங்கல்ல, புதுசாக வந்த நபரை 100% மகனாக ஏற்றுக்கிட்டாங்க. இதனால் இனி தத்து பிள்ளையாக வளர்ந்தவனுக்கு இங்கே வேலையே இல்லைன்னு வெளியே அனுப்ப பிளான் போடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் சந்தேகத்தோடையே ஏற்றுக்கிறாங்க தம்பியா. மொத்தத்தில் புதுசாக வந்த நபரால் குடும்பத்துக்குள்ள ஒரு கான்ஃப்ளிக்ட் உருவாகுது. ஒரு பக்கம் நான் தான் உன் தம்பின்னு நிரூபிக்க என்னென்னவெல்லாம் புதுசாக வந்த நபர் பண்ணுறாரு. ரெண்டாவது தங்கச்சிக்கிட்ட இவனை நெருங்கவே விடக்கூடாதுன்னு அவர் என்னென்னவெல்லாம் பண்ணுறாரு. மூணாவது தத்து பிள்ளையை வெளியே அனுப்ப அம்மா என்னென்னவெல்லாம் பண்ணுறாங்க. இந்த மூன்றுக்குமான பதிலை சில ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட திரைக்கதையில் ட்ரை பண்ணியிருக்காங்க. புதுசாக வந்த நபர் தான் ஹாங்ராங்னு நிரூபிக்கப்பட்டதாங்கிறது தான் கிளைமேக்ஸ். எனக்கு இந்த சீரீஸில் பிடிச்சது பிஜிஎம் தான். பல சீன்ஸில் பிஜிஎம்மே இருக்காது, அப்பப்போ வரும். அதெல்லாம் சூப்பராகவே கம்போஸ் பண்ணியிருந்தாங்க. மேக்கிங்கும் எல்லாருடைய பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருந்தது. லாஸ்ட்டு 5 எபிசோட்ஸ் சூப்பராக இருந்தது. மொத்தமாக 11 எபிசோட்ஸுங்க. சீரீஸில் நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா நான் தான் ஹோங்ராங், இல்லை நான் ஹோங்ராங் கிடையாது, நான் தான் ஹோங்ராங், இல்லை இல்லை நான் ஹோங்ராங் கிடையாதுன்னு அந்த ஹோங்ராங் கேரக்டரை ரொம்பவே குழப்பி எடுத்து வச்சுருக்காங்க. எபிசோடு 1 அண்ட் எபிசோடு 2வை முடிச்சுட்டு நேரடியாக எபிசோடு 7லிருந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். எபிசோடு 3, எபிசோடு 4, எபிசோடு 5, எபிசோடு 6லாம் ரொம்பவே இழுவையாக இருந்தது. ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சீன் கூட கிடையாது. சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. அது சிலருக்கு பிடிக்கும், பலருக்கு பிடிக்காமல் கூட போகலாம். இது எமோஷனல் ட்ராமா சீரிஸ், 18+ சீன்ஸும் இருக்குது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.